கிறிஸ்துவுக்குள் என் அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய உலகில் நாம் அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுவதை எங்கள் வாழ்க்கையாக கொண்டுள்ளோம். பெரியோர் முதல் சிறியவர்கள் வரைக்கும் ஏதோ ஒரு தேவைக்காக, எங்களால் முடியாத ஒரு காரியத்துக்காக நாம் கவலைப்படுகிறதை வழக்கமாக கொண்டுள்ளோம். எங்களுக்கு முன்பாக இருக்கிறவர்கள், எங்களை சுற்றி இருக்கிறவர்கள் அநேகர் கவலைப்படுவதை நாம் காண்கின்றோம். எனவே நாம் முடியாத காரியங்களுக்காக தேவனை நம்புவதற்கு பதிலாக முடியாத காரியங்களுக்காக கவலைப்படுவதை நம்முடைய வாழ்க்கையாக கொண்டிருக்கின்றோம். இன்று நான் உங்களோடு பேச விரும்புகிற காரியம், கவலைப்படுவதை நிறுத்திவிடுங்கள். உங்களால் முடியாத காரியங்களுக்காக தேவனை நம்புங்கள். இன்று மில்லியன் கணக்கான, அதைவிட அதிகமான மக்களின் இதயங்களை நொறுக்குவது வறுமையோ நோயோ அல்ல, அது கவலையே. கவலை என்பது சமாதானத்தை திருடும் ஒரு திருடன், மகிழ்ச்சியை கொல்லும் ஒரு கொலையாளி, ஆரோக்கியத்தை அழிப்பவன் மற்றும் விசுவாசத்திற்கு எதிரி. கவலை ஒரு திருடனாக நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன்.
கவலை என்பது சமாதானத்தை திருடி விடுகிறார், மகிழ்ச்சியை அதை அழித்து விடுகிறது. நாம் நன்று சுகமுள்ள ஒரு மனிதனாக இருப்போம். ஆனால் எமக்குள் கவலை வந்தவுடன் ஏதோ ஒன்றை எங்களை விட்டு எடுத்து செல்வதை, பறித்து செல்வதை, திருடி செல்வதை நாம் காண்கின்றோம். அவன்தான் ஒரு திருடனைப் போல எமக்குள் வருகின்ற, நாம் அனுமதிக்கின்ற கவலை. இது மனிதர்களை விரக்திக்கும், இல்லங்களை, அதாவது வீடுகளை சண்டைக்கும் தள்ளிவிடுகிறது. அநேக குடும்பங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பார்கள். ஆனால் ஒரு சிறிதான ஒரு கவலை வந்தவுடன் அந்த குடும்பம் மகிழ்ச்சியை இழந்து குழப்பத்துக்குள், சண்டைக்குள் தள்ளப்படுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எனவே கவலை நாம் கொள்வதனால் எமக்குள் பலவீனம் உருவாகிறது. கவலைப்படுவதால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மணி நேரத்தை கூட கூட்ட முடியாது. அது ஒரு சிக்கலை தீர்க்காது, நோயை குணப்படுத்தாது, உடைந்த உறவுகளை சீரமைக்காது. கவலை நாளை நடக்க இருப்பதை மாற்றும் வல்லமை அற்றது. ஆனால் அது உங்கள் இன்றைய நாளை அழிக்கும் வல்லமை கொண்டது. இன்று நாம் அநேகர், ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கூட என்ன ஆகுமோ என்ற ஒரு கேள்வியோடு இருக்கலாம். ஆனால் இன்று தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இருக்கின்றவராகவே இருக்கிறேன், ஐ ஆம் என்று உங்களுக்கு தேவன் திருவுளம் பற்றுகிறார். சாத்தான் எப்போதும் உங்கள் மனதில் எல்லாம் போய்விட்டால் என்ன ஆகுமோ, நீங்கள் அதிகமாய் அன்பு செய்தவர்கள் உங்களை விட்டு பிரிந்தால் என்ன ஆகுமோ, நீங்கள் எதிர்பார்த்த காரியம் கைகூடவில்லை என்றால் என்ன ஆகுமோ, நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியவில்லை என்றால் என்ன ஆகுமோ, தோற்று போனால் என்ன ஆகுமோ என்று சந்தேகங்களை விதைக்கின்றான். ஆனால் தேவன் என்ன ஆகுமோ என்ற தேவன் அல்ல. நீங்கள் நம்பியிருக்கும் தேவன், நீங்கள் விசுவாசிக்கின்ற தேவன், அவர் இருக்கின்றவராகவே இருக்கிறேன் என்கிற தேவன். அவர் ஏற்கனவே உங்கள் எதிர்காலத்தில் இருக்கிறார். உங்கள் கடந்த காலத்தில் இருந்தவர் இப்பொழுது உங்கள் நிகழ்காலத்திலும் இருக்கின்றார். உங்கள் எதிர்காலத்திலும் அவரே இருக்கின்றார். உங்களை கைவிட மாட்டார். கவலை என்பது தேவனை நீங்கள் அவமதிப்பதாகும். நாம் கவலைப்படும் போது, தேவனே, உம்முடைய வல்லமையை விட என் பிரச்சனைகள் பெரியவை, உம் வாக்குறுதியை விட என் பயங்கள் பலமானவை என்று மறைமுகமாக சொல்கின்றோம். ஆகாயத்து பட்சிகளையும் காட்டு புஷ்பங்களையும் பராமரிக்கும் தேவன் உங்களை கைவிடுவார் என்று நினைப்பது அவருடைய குணாதிசயத்தையே கேள்விக்குள்ளாக்குவதாகும். நான் உங்களுக்கு ஜெபத்திற்கும் கவலைக்கும் உள்ள தொடர்பை காண்பிக்க விரும்புகிறேன். கவலை என்பது உங்கள் பிரச்சனையை தியானிப்பது. ஜெபம் என்பது உங்கள் தேவனை தியானிப்பது. உங்கள் பயங்களை எண்ணிக்கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு அவருடைய வாக்குறுதிகளை எண்ணத் தொடங்குங்கள். கவலையும் ஜெபமும் ஒரே இருதயத்தில் குடியிருக்க முடியாது. நீங்கள் ஜெபித்தால் கவலைப்பட மாட்டீர்கள். கவலைப்பட்டால் ஜெபிக்க முடியாது. என் அருமை தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் இப்பொழுது எந்த காரியத்தில் இருக்கிறீர்கள்? நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா அல்லது ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களா? எனவே கவலையை தியானிப்பதை விட்டு, கவலையை யோசிப்பதை விட்டு, உங்கள் கவலையை குறித்து அதிகம் பேசுவதை விட்டு, நீங்கள் நம்பியிருக்கிற தேவனை குறித்து தியானியுங்கள். நீங்கள் நம்பி இருக்கிற, நீங்கள் ஆராதிக்கிற, உங்கள் கரத்தை கொடுத்த அந்த தேவன், உங்கள் கரத்தை பிடித்த அந்த தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை உங்கள் குடும்பத்தோடு, உங்கள் கணவரோடு, உங்கள் மனைவியோடு, உங்கள் பிள்ளைகளோடு பேசுங்கள்.
அப்படி நீங்க செய்யும் போது புயலை அடக்குகின்ற ஒரு சமாதானத்தை அவர் உங்களுக்கு தர முடியும். எவ்வாறானில், சீசர்கள் படகில் பயந்த போது இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். அவர்கள் பயந்ததுக்கு காரணம் புயலை அடக்கும் தேவன் தங்களோடு இருப்பதை அவர்கள் மறந்துவிட்டதே. இதே போன்று நீங்களும் உங்கள் புயலின் மத்தியில் உங்களோடு இருக்கின்ற தேவனை, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை மறந்து புயலை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அதனால் தான் தேவன் இன்று உங்களோடு பேசுகின்றார். தேவன் புயலை நீக்காமல் இருக்கலாம், ஆனால் புயலின் நடுவிலும் உங்களை ஆளுகை செய்யும் சமாதானத்தை அவரால் தர முடியும். புயல் உங்களை அழிக்க வரவில்லை. புயல் வந்ததன் நோக்கம், உங்களுக்குள் கவலையை கொடுக்கத்தக்கதான சூழல் வந்ததன் நோக்கம், உங்களோடு இருக்கிற தேவன் யார் என்பதை உங்களுக்கு காண்பிக்கவே. எனவே கவலை உங்கள் பார்வையை சிலுவையிலிருந்து புயலுக்கு திருப்புகிறது. பேதுரு இயேசுவை பார்த்தவரை நீரில் நடந்தான். நீங்கள் அடிக்கடி இந்த வார்த்தைகளை வாசித்திருப்பீர்கள். அலையை பார்த்தபோது மூழ்கினான். இயேசுவே நீரே ஆனால் நானும் வர எனக்கு கட்டளை கொடும் என்று சொன்னவன் அவரை பார்த்து தைரியத்தோடு, நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு அலையின் மீது, தண்ணீரின் மீது கால்களை வைத்தவர். ஆனால் ஒரு கட்டத்தில் அவன் இயேசுவை நோக்கி பார்ப்பதை விட்டு அலையை பார்த்தபோது மூழ்கினான். நீங்கள் கட்டுப்படுத்த முடியாத காரியங்களை, அதாவது பொருளாதாரமாய் இருக்கலாம், மற்றவர்களுடைய குணமாக இருக்கலாம், அல்லது நாளை உங்கள் தேவையாக இருக்கலாம். எவ்வாறாயினும் தேவனிடம் ஒப்படைத்துவிட்டு அவர் தரும் சமாதானத்தில் இளைப்பாருங்கள். வேதம் கூறுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இது ஒரு மென்மையான ஊக்கப்படுத்துதல் அல்ல, இது தேவனுடைய கட்டளை.
நீங்கள் கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களை அவரிடம் விட்டுவிடுங்கள் என்று தேவன் சொல்லுகிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமை சகோதரனே, சகோதரிகளே, இப்பொழுதே அவரிடத்தில் உங்கள் காரியங்களை ஒப்புக்கொடுங்கள். அவரிடம் சொல்லுங்கள். இப்பொழுதே அவர் தருகின்ற உலகம் எடுத்துக்கொள்ள முடியாத அந்த சமாதானம் உங்களுக்குள் கடந்து வருவதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் பாரத்தை இறக்கி வையுங்கள் என்று கூறுகிறேன். உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஏனெனில் அவர் உங்களை விசாரிக்கிறார். வைத்தல் என்றால் மெதுவாக வைப்பதல்ல, ஒரு கொஞ்சமாக வைப்பதல்ல. ஒரு காரியத்தை நீங்கள் வைத்துக்கொண்டு இன்னொரு காரியத்தை அவரிடத்தில் வைப்பது அல்ல. அன்று இயேசு வனாந்தரத்தில் போதித்துக் கொண்டிருந்த போது ஆகாரம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னபோது அங்கு எந்த கடையும் இல்லை. நாம் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி, மன்னிக்கவும், நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி, என்ன செய்யலாம் என்று சொல்லி சீசர்கள் துக்கப்பட்டிருக்கலாம், கவலைப்பட்டிருக்கலாம். இவர் என்ன எங்களை அறியாமல், இந்த சூழ்நிலையை அறியாமல் பேசுகிறாரே என்று ஒருவேளை கவலைப்பட்டிருக்கலாம். ஆனால் அங்கிருந்த ஒரு சிறு பையனிடம் 2 மீனும் 5 அப்பங்களும் காணப்பட்டன. அதை கொண்டு வந்து கொஞ்சத்தை கொடுத்துட்டு மிச்சத்தை அவர்கள் வைத்திருக்கவில்லை. அந்த சிறு பையனை போல முழுவதையும் கொடுத்து விடுகிறான். அது அங்கிருந்த அத்தனை பேருடைய பசியை போக்கியது மாத்திரமல்லாமல் மீதம் எடுக்கும்படியாக தேவன் தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தினார். இன்று அதே போல நீங்கள் எந்த காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய எல்லா காரியத்தையும், உங்களுடைய எல்லா காரியங்களையும் என்னுடைய பாதத்தில் வைத்துவிடு. நான் அன்று செய்த அதே வல்லமையோடு இன்றும் உன் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய, என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை நான் அற்புதம் செய்ய, என்னை நம்பியிருக்கிற என் மகனுடைய மகளுடைய காரியத்தில் நான் அற்புதம் செய்ய என்னுடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுதே உன் காரியத்தை என்னிடத்தில் வை என்று தேவன் சொல்லுகிறார்.
முழுவதுமாக தூக்கி அவருடைய பாதத்தில் ஒப்புக்கொடுங்கள். நீங்கள் சுமக்க முடியாத பாரங்களை என்மேல் வையுங்கள் என்று தேவன் சொல்லுகிறார். பிரபஞ்சத்தை தாங்கும் அவருடைய தோள்கள் உங்கள் பாரத்தை சுமக்க போதுமானவை. ஆமா, ஆனால் நீங்க நினைக்கிறது என்னுடைய பாரங்களை எப்படி அவர் சுமக்க முடியும் என்று. இது வேடிக்கையான ஒரு காரியம். அவருடைய வல்லமையை நீங்கள் குறைத்து எடை போடுகிறீர்கள். இப்பொழுதே உங்கள் காரியங்களை அவரிடம் ஒப்படையுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவனானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் இங்கே வைத்து விடுங்கள் என்பது மெதுவாக, கொஞ்சமாக அல்ல, முழுவதுமாக தூக்கி அவரிடத்தில் ஒப்புக்கொடுங்கள், அவரிடத்தில் வைத்து விடுங்கள். வேதம் நமக்கு என்ன கூறுகிறது? இயேசு என்ன நமக்கு போதித்து காண்பித்திருக்கிறார்? ஆகாயத்து பட்சிகளை பாருங்கள், அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, உங்கள் பரமபிதா அவைகளுக்கு உணவளிக்கிறார். நீங்கள் அவைகளை பார்க்கிலும் விசேஷித்தவர்கள் அல்லவா? காட்டு புஷ்பங்கள் எப்படி வளருகின்றன என்று கவனித்து பாருங்கள். தேவன் புல்லுக்கு இவ்விதமாக உடுத்துவித்தால் உங்களுக்கு அதிகமாக உடுத்து விப்பார் அல்லவா என்று வேதம், அதாவது இயேசு கற்பித்ததை எங்களுக்கு காண்பிக்கின்றது. எனவே என் அருமை சகோதரனே, சகோதரிகளே, கவலைப்படுவதை நிறுத்திவிடுங்கள். விசுவாசிக்க தொடங்குங்கள். உங்கள் நாளை பற்றிய பயத்தை விட்டுவிட்டு, உங்களை சூழ்ந்திருக்கிற சூழ்நிலைகளை குறித்த பயத்தை விட்டுவிட்டு, மனிதர்கள் என்னை இப்படி சொல்லிவிட்டார்களே, மனிதர்கள் என்னை இப்படி நினைத்து விட்டார்களே, என் சொந்த குடும்பம் கூட என்னை புரிந்து கொள்ளவில்லையே, என் பிள்ளைகள் என்னை புரிந்து கொள்ளவில்லையே, என் கணவர் என்னை புரிந்து கொள்ளவில்லையே, என் மனைவி என்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று கவலைப்படுவதை நிறுத்திவிடுங்கள். ஏனெனில் நாம் வேதத்தில் ஜோபுவை பார்க்கின்றோம். அவ்வளவு துன்பம், அவ்வளவு துயரம் போதாது, அவருடைய சரீரத்திலும் அவ்வளவு வியாதி. இதன் மத்தியிலும் தான் அன்பு செய்த மனைவி கூட மரண பரியந்தம் உங்களோடு இருப்பேன் என்று சொல்லி வந்த மனைவி கூட விட்டுவிட்டு இடையில் சென்று விடுகிறார். ஆனாலும் ஜோபு தேவனை நம்புவதை விட்டுவிடவில்லை.
என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி தன்னுடைய விசுவாசத்தை உறுதியாய் பேசி விசுவாசத்தில் உறுதியாய் நிற்கிறதை நாம் காண்கின்றோம். அதனால்தான் தேவன் என் தாசன் என்று சொல்லி சத்துருக்கு முன்பாக அவனை குறித்து அவர் அறிக்கை செய்கிறதை நாம் காண்கின்றோம். ஒருவேளை உங்களையும் சத்துருக்களுக்கு முன்பாக தேவன் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, கேட்க போகிற உங்கள் பெயரை சொல்லி, இவளின் மகன், இவளின் மகள் எனக்காக எந்த ஒரு சூழ்நிலையிலும் என்னை விட்டு என்னை உறுதியாய் பற்றி கொண்டு இருப்பாள் என்று சொல்லி சத்துருக்கு முன்பாக சவால் விட்டிருக்கின்றார். அதனால்தான் உங்கள் வாழ்க்கையில் இவ்வளவு போராட்டம், இவ்வளவு பாடுகள், இவ்வளவு கவலைகளுக்குரிய காரியங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் பேதுருவை போன்று சூழ்நிலையை பார்த்து அமிழ்ந்து விடாதீர்கள். உங்கள் விசுவாசத்தை விட்டு தளர்ந்து விடாதீர்கள். உங்கள் விசுவாசத்தை தொடக்கினவர் அவர் முடிப்பார். நீங்கள் அந்த விசுவாசத்தில் நிற்பதே உங்களுடைய பங்கு. அவரை நம்புவதே நீங்கள் செய்ய வேண்டிய செயல். எனவே சோர்ந்து போகாதிருங்கள், தளர்ந்து போகாதிருங்கள். தளர்ந்த உங்கள் கைகளை திடப்படுத்துங்கள், தளர்ந்த உங்கள் கால்களை திடப்படுத்துங்கள் என்று சொல்லி இந்த நாளில் ஆவியானவர் உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். உங்களுக்காக வைத்திருக்கின்ற கிரீடம், உங்களுக்காக வைத்திருக்கிற ஜெயம், அந்த ஜெயம் இனித்தான் உங்களுக்கு உண்டாக போகிறதல்ல. அது கல்வாரியில் ஏற்கனவே உங்களுக்கான எனக்கான ஜெயம் முத்தரிக்கப்பட்டாயிற்று. நாம் ஜெயத்துக்காக ஓடுகிறவர் அல்ல, ஜெயத்திலிருந்து ஓடுகிறவர்கள். எங்களுக்கு வெற்றி நிச்சயம். சத்துருதான், உங்களை சூழ்ந்திருக்கிற சூழ்நிலைதான், உங்களை நெருக்குகிற போராட்டம்தான், உங்கள் மீது அடிக்கின்ற புயல்தான். அது இல்லாமல் போகும், அது தோற்று போகும், அது காணாமல் போகும். உங்களுக்கு விரோதமாய் எழுந்து நிற்கின்ற அந்தகாரத்தினுடைய வல்லமைகள், ஏவல் பிசாசுடைய கிரியைகள் வெக்கப்பட்டு போகும். சோர்ந்து போகாதிருங்கள். எனவே உங்கள் நாளைய பற்றிய பயத்தை விட்டுவிட்டு தேவன் பெரியவர் என்று இப்பொழுதே அறிக்கை செய்யுங்கள். அவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். எனவே விசுவாசத்தோடு அவர் உங்களோடு பேசிய வார்த்தைகளை நினைவு கூறுங்கள். அதை உங்கள் நாவினால் அறிக்கை செய்யுங்கள். தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களால் முடியாத காரியங்களை அவர் தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்தி என்னால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை என்று சொன்ன வார்த்தையின்படி உங்க வாழ்க்கையில் என் தேவனால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, நான் அவரிடத்தில் என் காரியத்தை ஒப்புக் கொடுத்தேன், அவர் அந்நாள் வரைக்கும் காத்தருளினார், அவர் இந்த காரியத்தில் அற்புதம் செய்தார் என்று சொல்லி நீங்கள் சாட்சி சொல்லுகின்ற நேரம் மிக அருகில் வந்துவிட்டது. எனவே இந்த வார்த்தைகள் உங்களோடு பேசியிருந்தால் விசுவாசத்தில் தளர்ந்து விடாதீர்கள், உறுதியோடு இருங்கள். தேவன் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.